அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் தொகுத்தறி மதிப்பீடு பருவம் 2 2025 23/12/2025 அன்று நடைபெற்ற தேர்வு, அதற்கான வினாத்தாள் மற்றும் விடை குறிப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்ற ஆண்டிற்கான வினாத்தாளை நன்றாக படித்திருந்தால் இதில் வந்து நிறைய கேள்விகள் அதிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. சென்ற ஆண்டுக்கான வினாத்தாளை ஓரளவுக்கு பார்த்துருந்தாவே அழகாக 30லேருந்து 40 மதிப்பெண்கள் பெற முடியும். சரிங்களா? எல்லாமே வந்து நிறைய ஒரு மதிப்பெண் கேள்விகள், பெரிய கேள்வி, மேப்பு எல்லாமே வந்து சென்ற ஆண்டிற்கான வினாத்தாளிலிருந்து அப்படியே வந்திருக்குது. அதனால் அதை படிச்சிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும் மாணவர்களாக இருந்தால். ஆசிரியர்கள் அதை வைத்து மாணவர்களை தயார் பண்ணியிருந்தாவே மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் தொகுத்தறி மதிப்பீடு பருவம் 2 2025 23/12/2025 அன்று நடைபெற்ற தேர்வு, அதற்கான வினாத்தாள் மற்றும் விடை குறிப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்ற ஆண்டிற்கான வினாத்தாளை நன்றாக படித்திருந்தால் இதில் வந்து நிறைய கேள்விகள் அதிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. சென்ற ஆண்டுக்கான வினாத்தாளை ஓரளவுக்கு பார்த்துருந்தாவே அழகாக 30லேருந்து 40 மதிப்பெண்கள் பெற முடியும். சரிங்களா? எல்லாமே வந்து நிறைய ஒரு மதிப்பெண் கேள்விகள், பெரிய கேள்வி, மேப்பு எல்லாமே வந்து சென்ற ஆண்டிற்கான வினாத்தாளிலிருந்து அப்படியே வந்திருக்குது. அதனால் அதை படிச்சிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும் மாணவர்களாக இருந்தால். ஆசிரியர்கள் அதை வைத்து மாணவர்களை தயார் பண்ணியிருந்தாவே மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் தொகுத்தறி மதிப்பீடு பருவம் 2 2025 23/12/2025 அன்று நடைபெற்ற தேர்வு, அதற்கான வினாத்தாள் மற்றும் விடை குறிப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்ற ஆண்டிற்கான வினாத்தாளை நன்றாக படித்திருந்தால் இதில் வந்து நிறைய கேள்விகள் அதிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. சென்ற ஆண்டுக்கான வினாத்தாளை ஓரளவுக்கு பார்த்துருந்தாவே அழகாக 30லேருந்து 40 மதிப்பெண்கள் பெற முடியும். சரிங்களா? எல்லாமே வந்து நிறைய ஒரு மதிப்பெண் கேள்விகள், பெரிய கேள்வி, மேப்பு எல்லாமே வந்து சென்ற ஆண்டிற்கான வினாத்தாளிலிருந்து அப்படியே வந்திருக்குது. அதனால் அதை படிச்சிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும் மாணவர்களாக இருந்தால். ஆசிரியர்கள் அதை வைத்து மாணவர்களை தயார் பண்ணியிருந்தாவே மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் தொகுத்தறி மதிப்பீடு பருவம் 2 2025 23/12/2025 அன்று நடைபெற்ற தேர்வு, அதற்கான வினாத்தாள் மற்றும் விடை குறிப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்ற ஆண்டிற்கான வினாத்தாளை நன்றாக படித்திருந்தால் இதில் வந்து நிறைய கேள்விகள் அதிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. சென்ற ஆண்டுக்கான வினாத்தாளை ஓரளவுக்கு பார்த்துருந்தாவே அழகாக 30லேருந்து 40 மதிப்பெண்கள் பெற முடியும். சரிங்களா? எல்லாமே வந்து நிறைய ஒரு மதிப்பெண் கேள்விகள், பெரிய கேள்வி, மேப்பு.